ஒரு 25 30 கிலோ வரும்.
ஆ
10,000 ரூபாய் கேட்டாக்க.
அது சரி, தூக்கி தரட்டே.
இல்லை, வேணாம் வேணாம்.
இங்கே பார்த்தாலும் ஒரு முருங்கைக்காய் தான் இப்போ நல்லா சிறப்பாக விளைஞ்சிருக்குது. எவ்வளோ கூட தரேன்? எனக்கு ஒரு 2 காய் காணும். 2 காய் காணும் சார்.
அப்போ இதை கொண்டு வீட்டை கொடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்து சமைச்சு சாப்பிடுங்க.
வடமராட்சியை பொறுத்தவரையில் இந்த கரவெட்டியில தான் நான் பார்த்த இடத்துல கொஞ்சம் கூட வாங்கினாங்க. ஏன் அப்படி இந்த தரை? வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் வடமராட்சியில் கரவெட்டியில் நிற்கிறோம். இது வந்து முருங்கை மர சீசன், முருங்கைக்காய் சீசன் ஆரம்பமாயிருக்குது. அது வந்து கரவெட்டி பிரதேசத்தில் முருங்கைக்காய் செய்கை வந்து அதிகமாக நிறைய விவசாயிகளால் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி விடுங்க, இந்த சேனலை subscribe பண்ணி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய முருங்கை மரங்கள் நிற்கிது பாருங்க. இப்போ அங்கால ஐயா முருங்கைக்காய் ஆஞ்சி கொண்டு இருக்கிறார். இதில் வந்து ஆஞ்சிட்டார். சந்தையை கொடுக்குறதுக்கு ஆஞ்சு ஐயா அந்த உரவாக்குல முருங்கைக்காயால் ஆஞ்சி வச்சிருக்கிறார். இப்போ தான் ஐயா ஆயை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் பிடிக்கும் ஐயா ஆஞ்சு முடிய? 6 மணியா வேணா? எத்தனை மணி தொடங்கி நீங்கள்? 1 மணி தேலம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி தொடங்கி இருப்பீங்களா என்ன? ஐயா வணக்கம் ஐயா, உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். மாலிங்கம் சிவரஞ்சன்.
இது வந்து முருங்கை பயிற்சியை வந்து எத்தனை மாத கண்டுகள் அந்த முருங்கை?
கண்டா வைக்கிறேன்றால் ஒரு 6 மாதம்,
6 மாதம். மாதிரி தடியண்டா?
சடி என்றால் ஒரு 3 மாதம் அப்படியே.
Right right. இது வந்து இது சீசனுக்கான பயிரோ இல்லை எந்த சீசன்லேயும் வளரக்கூடிய சீசன்?
இது சீசன் ஒரு குறிப்பிட்ட காலத்து மாதத்துக்கான காய்ப்பும் பிறகு அங்கால அப்பசி பிறகு இது மழை காலம் தானே.
காய்க்காத. இதுக்கான அந்த தண்ணியெல்லாம் என்ன மாதிரி?
இது உப்பு தண்ணி என்றால் பெருசாக வராது.
இல்லை அதை சொல்லல, நான் இப்போ தண்ணி விடுறது இப்போ எத்தனை நாளுக்கு ஒருக்கா தண்ணி விட்டோம்?
தண்ணி கண்டு சின்ன கண்டுன்னு சொன்னால் 6 நாளைக்கு ஒருக்கா போடலாம். கண்டு இலை போட்டுன்னு சொன்னால் 10 நாளைக்கு ஒருக்கா வைக்கலாம்.
இது இந்தியன் இது முருங்கையா இல்லை இந்தியன் முருங்கையா?
ஓ, இந்தியன் ம் இல்லை இல்லை பேர் ம்
இதுக்கு என்ன பேர்கள் அப்படி எதுவும் இருக்கோ? சும்மா இதுதான். தடியெல்லாம் நீங்கள் வைக்கிற நீங்களா என்ன?
ஓ தடியில் வைக்கலாம், கண்டும் வைக்கலாம். நாங்கள் தடியான் வச்சு இப்போ வச்சு
தடி தான் வச்சிருக்க. அப்போ இதில் இப்போ இந்த மரத்தை நீங்கள் இந்த விளைச்சல் முடிஞ்ச முடியாது அதை வெட்டி விடுவீங்களா?
ஓ தாடி கட்டை ஒரு மண்ணிலேருந்து ஒரு முழம் அப்படி விட்டு விட்டு வெட்டுவோம்.
ஒரு முறை அந்த அணிஞ்ச இப்போ இதில் வட்டி இருக்கிறீங்களா என்ன?
ம்
இதே மாதிரியே நீ வெட்டி விடுவீங்க.
ஓ
ஃபுல்லாக சீசன் முடிய ஃபுல்லாக வெட்டிடுவீங்க.
ஓ எல்லாம் ஃபுல்லாக வெட்டினா போய் ஓ ம் கட்டான் இருக்கும்.
தனியாக கட்ட மட்டும் தான் கிடக்கும். அதுக்கப்புறம் அது முளைக்க எவ்வளோ நாள் பிடிக்கும்?
அது முளைக்க எப்படியும் அது முளைச்சி பூக்குறோன்னு சொன்னால் ஒரு 3-4 மாதம். ம் ம்
அதுக்கப்புறம் மற்ற சீசன் வந்துடும் என்ன? ரைட் ரைட். அப்போ இதில் கிட்டத்தட்ட எத்தனை கன்றுகள் நிற்கும் முருங்கை மரங்கள்?
இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு 200 அடிக்கு குறையாக பார்க்கலாம்.
200 குறையா.
ம்.
முருங்கைக்காய் இப்போ
400 450 கிலோ.
கிலோ எவ்வளோ போகுது?
400 450
400 ரூபா போகுதா? நீங்கள் இங்கே நெல்லியடி தான் கொடுக்குறது.
செடி கொண்டு.
ஆ, மற்றது உங்களுக்கு இப்போ செலவோட ஒப்படைக்க எப்படி வருமானம் வரக்கூடிய மாதிரி இருக்கு?
ஓ பரவாயில்லை, நல்ல விளைச்சல் தரும்.
நல்லா விளைச்சல் விளையாது தானே? ஐயா பிடுங்கி கொண்டிருக்கிறார். இப்போ இப்படி பிடுங்க தடிகள் எல்லாம் முறியுது இல்லோ, அது பிரச்சனை இல்லையோ?
அது ஒன்றும் இல்லை.
அதில் அப்புறம் திரும்ப குருத்துவல் வரக்கூடுமே.
ஓ
இது கொஞ்சம் பாப்பம் முத்தின மாதிரி கிடக்கு.
இது தான் அந்த பருவத்தை.
பருவமா சரியா முத்தின மாதிரி கிடக்கு இல்லையோ?
ம். சரி, ஒன்று கொஞ்சம் இது அந்த
இது முத்தி. ஆ ஆ, நல்ல சதாப்பிடிப்பா இருக்குமே.
ம் ம்.
அப்போ ஒரு நாளைக்கு
ஆனால் ஒரு முருங்கையில டேஸ்ட்டுக்கு ஒரு ஆகும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டோ?
ஒரு முருங்கையில டேஸ்ட்டுக்கு ஒரு ஆகும்.
ஊருண்டே. அப்போ இது ஊர் முருங்கை இல்லையே?
இந்தியன்.
இந்தியன் முருங்கை.
ம்.
Right right. அப்போ டேஸ்ட் இது கொஞ்சம் கூடவோ குறையவோ?
குறைவு. அது ஒரு முருங்கை தான் டேஸ்ட்.
ஊரை விட இது கொஞ்சம் குறைவா இருக்குமே. ஏன் அப்படி
இந்தியன் முருங்கைன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஊரை விட குறைவு.
குறைவு? என்ன ஊர் முருங்கையில இவ்வளோ பெரிய காயம் வராது என்ன?
அது எப்படி கேட்குறாங்க?
இவ்வளோ நீளமாக வராது.
அதுக்கு பசலை போடணும், எரு போடணும், உரம் போடணும்.
இதுக்கு என்னென்ன பசலையை போடுறோம் நீங்கள்?
இதுக்கு V1 போடலாம், சில பேர் யூரியா போடுறோம். அது முதல் முக்கியம் மாட்டு
மாட்டரு. அப்போ முதலாவது உழுது போட்டு மாட்டரு போடுறது.
கிழங்கு வெட்டி ரெண்டு சைடு கிழங்கு வெட்டி போட்டு அதுக்குள்ள போட்டு ஒரு அரி அடி சாப்பிட்டு கிழங்கு வெட்டி அதுக்குள்ள போட்டு மூடணும்.
ஆ ஆ ஆ மூடணுமா? ரைட்டு. அது மூடினா அப்புறம் தானே நீங்கள் தடி வைக்கிறது, அல்லது தடியை வச்சு தலைச்சா அப்புறம் தான் இது இதுன்றது.
தடி வச்சு தழைச்சா அப்புறம் தான்
சரி சரி.
எரு போடுறோம், உரங்கள்.
ஆ ஆ அப்போ கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 2.5 3 அடி வேற விட்டுட்டு அப்புறம் திருப்ப
ஒரு 4 அடி வர விட்டு
இப்போ மற்ற பசலாம் போடுறதோ, இது யூரியா அதுகள் போடுறதோ?
ம் ம் நாளைக்கு ஒருக்கா போடலாம்.
ரைட் ரைட்.
கண்டு இலை கோத்தா வேண்டாம், 10 நாளைக்கு ஒரு இறைக்கலாம்.
இல்லை என்எஸ்சி?
இல்லை படர்ந்து இலை கோத்துன்னு சொன்னால் பெரிய கண்டா வந்தால் 10 நாளைக்கு ஒரு இறைக்கலாம்.
இல்லை 10 நாளுக்கு ஒரு வரலாமா? ஆக சின்ன கொஞ்சமாக இருந்தால் அடிக்கடி விடணுமா?
6 நாளைக்கு ஒரு. ம்.
மற்ற இது வந்து கூடுதலாக வெயிலுக்கு தான் வளருமே, சரி வராது.
ம். மழை காலம் என்றால் அது சரிக்காது.
இது வந்து வடமராட்சியை பொறுத்தவரையில் இந்த கரவெட்டியில தான் நான் பார்த்த இடத்துல கொஞ்சம் கூட வாங்குறாங்க. ஏன் அப்படி?
ம்.
இந்த தரைக்கு அப்படி எதுவும் தன்மையில் இருக்கும்
ஓ, அப்படின்னா இங்கே நல்ல தண்ணி. உங்கள் பக்கம் சாக்கடை, அங்கே பக்கம் எல்லாம் உப்பு தண்ணி.
தண்ணி.
உப்பு தண்ணிக்கு முருங்கை பெருசாக கேட்காது.
காய்க்காதான். அவங்க 3 மாதத்துல நல்ல பயணப்படலாம், நல்ல லாபமும் எடுக்கலாம்.
ம். ம்.
இதுக்கான செலவுன்றது பெருசாக குறைவு.
பெருசாக இல்லை.
இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் பிடுங்குறீர்கள், பிடுங்க முடிய நீங்களாக கொண்டு கொடுக்குறதோ இல்லை வியாபாரிகள் வருவீனமோ?
நாங்கள் ஃபோன் நம்பரில் அறிவிச்சிருந்தா வந்து தந்து போகணும்.
அறிவிச்சேன்.
இப்போ
இது எந்த இடத்துக்கு பெரும்பாலும் கூடுதலாக எந்த வியாபாரிகள் வந்து வாங்கினோம்?
சின்ன சின்ன சந்தை, மருதனாமடம், அதே அப்படியே சுவையாக கொண்டே குழம்பு கேச்சுக்கணும் கட்டி கொண்டு போய்
சின்ன வேலைக்கு போகுதா? ரைட் ரைட். இப்போ நீங்கள் தோட்டத்தில் வச்சு நீங்கள் விற்கிறேன்டா நீங்கள் விலை பேசுகிறதோ இல்லை அவைய விலை சொல்லுவேணும்?
அதை வந்து கேட்பினோம். நாங்கள் சொல்லுவோம், உங்களுக்கு இங்கே மார்க்கெட் நெல்லியடி மார்க்கெட் விலைக்கு சொல்லுவோம்.
கூறல் விலை மாதிரி தானே என்ன?
ஓ ஆமாம்.
ஆ ஆ அப்போ நாளுக்கு நாள் விலைகள் மாறிக்கொண்டிருக்குமா?
ஓ ஓ
இங்கே இதெல்லாம் இப்போ தான் கிட்டடியில் பூக்குது போல, தான் பூத்து கொண்டு வருது.
ம் ம்
இப்போ இதுக்கு பூ இப்போ பூக்குற காலத்தில் அப்படியான ஸ்பெஷலான எதுவும் பராமரிப்புகள் அப்படி இருக்கும் சும்மா.
ஆ ஆ அப்படி. ம்
பட் இன்னும் ஒரு விஷயம் ஐயா, நான் பார்த்த இடத்துல இப்போ கிட்டத்தட்ட அதிகமாக நிறைய இந்த முருங்கை சோலை மாதிரி தான் கிடக்கு.
ம்
இதில் வந்து எந்த ஒரு மரத்துலையும் அந்த மசக்குட்டி எல்லாம் காண இல்லை.
இங்கே விட மாட்டோம். வேண்டாம், மசக்குடி ஆரம்பத்திலேயே அந்த மசக்குடின்னா அந்த பூமி தன்மை மாதிரி இருக்குது மரம்படியே.
ஆ ஓ ஓ ஆ
ஓ அதிலே கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு சேவை சக்கரை அடிச்சு போட்டு அடிச்சு விட்டா முளையிலே போயிடும்.
அடிச்சு அப்படியே போடுமா? ஆ ரைட் ரைட். மற்ற வண்ணத்து பூச்சியெல்லாம் இருக்க விடுற இல்லை, அப்படியே போடும் எல்லாம்.
மருந்தடிக்கல 3 நாளுக்கு ஒருக்கா 4 நாளுக்கு மருந்தடிக்க வராது.
ஆ ரைட் ரைட்டு. மற்றது அப்போ இப்போ இது வந்து இந்த இதெல்லாம் வடிவா வளர வளர கட்டணும் வேணே, கட்டியெல்லாம் விட்டுருக்கலாம்.
ம்
மற்ற தடியல் வந்து ஒரு மட்டை இதை இந்த தடியலே வெட்டி வைக்கலாம் வேணே,
ஓ இந்த தடி பேர் காஞ்சி முடிய வெட்டி வைக்கலாம்.
திருப்ப இதே வெட்டி வைக்கல, இதுதான் அடுத்த சீசன்.
ஓ ஓ ஒரு முழம் விட்டு பண்ணுங்க,
ஆ வெட்டி முடியும். இந்த தடியலை திருப்ப எடுத்து வைப்பீங்களோ?
திருப்பி திருப்பி எடுத்து வைக்கலாம். யாரும் இல்லாத காலம் எடுப்போம்.
ஆ இல்லை இருக்கலாம்.
நாங்கள் தோட்டம் இருந்தால் எடுக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
தடி இருந்தால் இல்லாட்டி நாங்கள் கூட கொண்டு வைப்போம்.
மற்றது வந்து முருங்கை வந்து விதையும் போட்டு வைக்கிறது, தடியும் போட்டு வைக்கிறது. அதில் வந்து பெஸ்ட்டான இதாக இருக்கும்.
தடி தான் மூச்சா வரும்.
ஆ தடியிலே. ஆ ஏன் அப்படி
விதையண்டா எப்படி அரும்பி வந்து தடியண்டா போய் வந்து சிலவும் கூட தடியண்டா போய் வந்து.
லேட்டாக? ஆனால் செலவும் கூடவா இருக்கும் அதுக்கு என்ன? ஆ ரைட் ரைட். ஆ அப்போ உங்களுக்கு இந்த இதுக்கான சந்தை வேப்பெல்லாம் நல்ல தாராளமாக இருக்குது.
ஓ இப்போ இங்கே கொழும்பு வியாபாரி மாதிரி தான் மண்ணு கொஞ்சம் டெல்லியில் கட்டுறது.
ஆ
போன உடனே கூடுற விலைக்கு சந்தையை கூடுற கொண்டு ஆள் இருப்பார் சந்தைக்குள்ளே.
ஆ ஆ
சந்தை நிர்வாகமே வச்சிருக்கு.
ஆ ரைட் ரைட்டு.
அதை விலை கூறி கொண்டு போவோம். நாங்கள் வாங்கி விட்றா நாங்கள் வர வேண்டும். வாங்கி விட்ட மாட்டேங்க அப்புறம் அப்போ கொடுக்குறோம்.
ஆ கூறல் விலை. ஆ ஏலம் மாதிரி அப்படி போவோம் என்ன கூட விலை.
அப்படி தான் போகும்.
ஆ ரைட் ரைட். அப்போ இப்போ இன்றைக்கு ஒரு நாளைக்கு சாதாரணமாக எவ்வளோ கிலோ கொடுப்பீங்க?
இப்போ சும்மா நார்மலாக ஒரு 30-40 கிலோ கொடுப்போம்.
ஆ இப்போ ஆரம்பத்தில் இப்போ கொஞ்சம் சீசன் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகுதோ சீசன்?
குறைஞ்சு போகுது. முதல் கொஞ்சம் அமளியாக இருந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்காது.
ஆ அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இருக்க எவ்வளோ கிலோ கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்து
100 200 கொடுக்கலாம். இப்போ குறைவு.
குறைவு வேணே. அப்போ விலையும் கொஞ்சம் கூடவோ ஸ்டார்ட் விலை கூட ஏன்?
கொஞ்சம் விலை ஸ்டார்டில் விலை கூட 800 1000 எல்லாம் போனது.
ஆ இப்போ இது வந்து கிட்டத்தட்ட எந்த மாதம் அளவில் ஃபுல்லாக இல்லாமல் போகும் இந்த சீசன் எல்லாம்?
இப்போ 400. இப்போ இனி இந்த ஐப்பசி மாதம் ஆவணி புரட்டாதி.
அது மட்டும் எடுக்கலாம் இப்போ. அப்போ இன்னும் ஒரு 2-3 மாதம்
ஓ பூவல் இருக்குது. இப்போ தான் அனுப்பி கொண்டு வருது பிஞ்சோல்.
வருது தானே? ஆ right right. இந்த முருங்கையில் சொல்லக்கூடிய மாதிரி என்ன விசேடத்தன்மையால் இருக்குது?
இந்த வடிவாக பராமரித்தா நல்ல வருமானம் எடுக்கலாம்.
எடுக்கலாம் என்ன?
பராமரிப்பு பொறுத்து பராமரிப்பு
மற்ற இதுக்கு சாதாரணமான ஆக்களும் இதை வச்சு பயன்பெறலாம் என்ன?
வரலாம். ஆனால் களித்தரைக்கு வராது, களிமண்ணுக்கு வராது.
கழித்தரை வரலாம்.
மணல் மண்ணாக இருக்கும்.
இது என்ன சாதா மணல் கூடதோ?
ஓ ஓ மணல் மணல் மண்ணு தான் முருங்கை காய்க்கிறதும் கூட.
ஆ ஆ ஆ இது பாருங்க. இது கொஞ்சம் மணல் பிடி பார்த்தா கிடக்கு என்ன?
களி என்றால் ரீ நிற்கும், வராது பெருசாக.
ஓ ஓ ஓ இது பாருங்க, அந்த பாருங்க மண்ணை பாருங்க.
ம்
ஆனால் இதில் பெருசாக இதை காணும், மண்ணெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு ஐயா, தண்ணி கிராய்க்க இல்லையா?
ஓ இப்போ ரக்காம விட்டோம். ஒரு டைம் காய விட்டது.
ஆ காய விட்டு இறைக்கணும்.
ஓ காய விட்டு வச்சா கொஞ்சம் பாடி வரும்.
ஆ ஆ
அடிக்கடி தண்ணியை விட்டால் பூவெல்லாம் கொட்டுப்பட்டு போடும். முதல் அடிச்சு
கொட்டுப்பட்டுடுமோ? ஆனால் இதுகளை வேறு புல்லுகள் எல்லாம் முளைச்சி நிற்கிது.
எதிர்காலம் ஃபுல்லாக கிளியாக பண்ணணும்.
கிளிய ஒன்று என்ன பாருங்க, அந்த காயில பாருங்க, அந்த நிலத்துல எல்லாம் தொங்குது.
ம் ம்
எத்தனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 அடி கிட்ட வரும் போல. 3.5 4 அடி ஏன்னா நீளம் 3.5 கிட்ட வரும்.
ஓ ஓ 3.5 கிட்ட வரும்.
என்ன 5 வருங்க.
ம்
காயெல்லாம் நிலத்துல முட்டுது பாருங்க. அவ்வளோ பெரிய இதுகளாகல இதெல்லாம் பருவத்துக்கு வந்துட்டு நான் எல்லாமே.
ஓ மாயிலா.
அப்போ 3 மணி நேரத்துக்கு மேலே நின்று ஆயணும்.
ம்
அஞ்சுட்டு ஒவ்வொரு நாளும் பின்னேரமாக ஆயிரம் நீங்களே அப்படியே கொடுக்கலாம் வேணே.
இந்த வாங்கினா அப்படியே சந்தை கொடுக்கலாம்.
அப்போ இந்த பிரதேசத்துலேருந்து கிட்டத்தட்ட எல்லாரும் அங்கால பாருங்க, எல்லா இடத்துலையும் முருங்கை தான் நிற்கிது.
இல்லை இங்கே விடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தண்ணி கிணறு முருங்கை தான் கூட.
முருங்கை தான் கூட வேறு பயிரும் செய்கிறது இந்த சீசனுக்கு முருங்கை என்ன.
ம்
பட் ஐயா இந்த ஏரியாவில் இந்த கூடுதலாக கிரேப்ஸ்கள் செய்கிற இல்லை, அது என்னது?
முந்தி செய்தவை இப்போ இந்த வன்னி எரு வரது குறைவு. அந்த எருவு தான் கிரேப் வர.
கிரேப்ஸ் இருக்குத்தானே வரும்.
ஓ அந்த வன்னி எருவு தான் கொஞ்சம் இதாக வர கூட்டா இஞ்சி தேர்வு செய்கிறார்.
ரைட் ரைட், சரி வராதா? அப்போ நீங்கள் இப்போ 5:30 6 மணிக்கு போவீங்க.
ஓ 6 மணி.
Right right. பாருங்க, இதுக்கு சரியாக முத்தி
ஓ இது சரி வராது.
இதில் பாருங்க, கூட பெரிய முத்திட்டு கடம் முத்தல். இது நீங்கள் என்ன அப்படி பார்க்காம விட்டுட்டீங்களா என்ன?
ஓ விதையில கண்ணாடா.
ஐயா சாப்பிட்டாச்சா இப்போ?
ஓ சாப்பிட்டாங்க.
இது பாருங்க முருங்கைக்காய் ஒரு ஒரு ரிப்பாயா எவ்வளவு கிலோ ஆய்வு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்? ஒரு காய்க்கு எவ்வளோ கிலோ கொடுக்கக்கூடிய மாதிரி?
இப்போ இப்போதே கொஞ்சம் குறைச்சி கொண்டு போட்டுது. சுமார் 100 கிலோவுக்கு ஆயிரம், 2 பேக் ஆயிரம், 50 கிலோ.
ஒரு நாளைக்கு அப்படி கொடுக்கலாமோ?
ம் ஓ கொழும்பு வியாபாரம் வந்து கட்டுறோம்.
இப்போ காலையில் கொடுக்குறான்னா 100 கிலோ கொடுப்பீங்களே, அவ்வளோ இருக்குமே?
ஓ இங்கே கொண்டு போனால். ஓ
அவ்வளோ விளைச்சல் என்ன?
இப்போ
இப்போ இன்றைக்கு காஞ்சி போட்டு அப்புறம் இப்போ ஆவியல் ஒரு நாளும் ஆயிரதோ
இல்லை, இப்போ இனி 2-3 நாள் போகணும். இப்போ இந்த சைஸில் எல்லாம் விட்டுருவோம்.
முத்தோணும் என்ன? ரைட்டு.
ஒரு சண்டேக்கு தான் ஓடி போயிருக்கு.
இனி பசலை போடுற இல்லை
இனி போய் எல்லாம் வெட்டி போட்டு அடுத்த சீசன் தான். இப்போ இந்த புல் விலை சீசன்.
அடுத்த சீசனுக்கு தான். ஓ பாருங்க, இப்போ பெரிய முருங்கை தோட்டம் தான் உண்மையில் நல்ல ஒரு வருமானம். மற்றது இப்போ முருங்கைக்கு தான் கிராக்கி கூடவா இருக்குது என்ன? அதுவும் இந்த சீசன் முடிஞ்சால் சரி.
ம் கொழும்புக்கு போகிறபடியாக இதெல்லாம் ஜனங்க நாட்டம் கூட வியாபாரிமே.
நாட்டம் கூட என்ன? கொழம்பு தம்புள்ள அங்கே இருந்தெல்லாம் டிரெக்டாக இங்கே வந்து எடுப்பாங்களே என்ன?
ஓ இங்கே வேறு ஒன்று இங்கே நான் வாங்கி ரூபாண்டா அங்கே இன்னொரு 900 வந்து போகும். டவுன் மடங்கு எடுத்து தோட்டம் செய்கிறாளை விட பயிர் வைக்க விற்கிறார்கள் தான் லாபம் கூட.
வச்சுப்போம். ஓ விற்கிறாங்கெல்லாம் கூட வியாபாரி மாதிரி தான் சரியான லாபம் கொடுப்பாங்களே என்ன?
கையில் வாசல் எடுத்துனான்.
மற்றது இது மக்கள் வந்து பெருசாக இதில் வந்து அப்போ இப்போ தான் ஆர்வமாக இருக்கணும் என்ன?
ம்.
அப்போ உண்மையில் அந்த
முதல் ஒரு காலம் புயலை கண்டு தான் விலாசமான பயிர். இப்போ அதெல்லாம் இல்லை.
ஓ அதுகள் இல்லையோ?
வெங்காயம் அதுவெல்லாம் அது குறைவு. எல்லாம் முக்கால்வாசி முருங்கை தான்.
முருங்கை தான் என்ன? ஆ ரைட் ரைட். அப்புறம் ஒரு 3 மாதம் காத்திருப்பு. அதுக்கப்புறம் எத்தனை லட்சக்கணக்கில் வருமானம் வருமோ?
ஓ
ஒரு சீசன் முடிய கிட்டத்தட்ட ஒரு சாதாரணமாக இப்படியான தோட்ட ஆளுக்கு இவ்வளோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ
செலவெல்லாம் விட்டால் எவ்வளோ வருமானம் இருக்கும் முடிய?
இப்போ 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 இந்த இதுக்கு வருமானம் செலவெல்லாம் கழித்து பார்க்கணுன்னா இப்படி ஒரு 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 போகத்துக்கு ஒரு 30-40 லட்சம் உண்டு.
மிஞ்சுமா வருமானமா? ஒரு 3 மாதத்தில் அவ்வளோ எடுக்கலாம் வேணே? ஆ அவ்வளோ அப்போ ஒரு இதான் பராமரிப்பு ஒன்றும் பெருசாக இல்லை தானே இதுக்கு என்ன? அந்த மாதிரி
எருவை போட்டு பாத்தியெல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாக இதெல்லாம் எடுத்துக்கிட்டு விட்டு தண்ணி விடக்கூடிய நீட்டாக இருந்தால் சரி.
சரியா இருக்குமா என்ன? Right right. உண்மையில ஒரு நல்ல ஒரு விளக்கங்கள் ஐயா தந்திருக்கிறார். அதாவது வடமராட்சி முருங்கைக்காய் கண்டு தனி கிராக்கி இருக்குது. அது வந்து வெளிப்பிரதேசத்துல இருந்து வந்து வியாபாரிகள் எல்லாம் வாங்குறதாகவும் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மையில இப்படியான விவசாயத்தை எங்கள பிரதேச மக்கள் மேற்கொண்டா உண்மையில வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாமே, உயர்ந்து வரலாம். சரி ஐயா, நன்றி. இவ்வளோ நேரம் நல்ல உங்களோட அனுபவங்களை சொன்னீங்கள். இந்த முருங்கை பயிர் செய்ய தொடர்பா அனுபவங்களை சொன்னீங்க. நன்றி ஐயா.
ஓ.
நாங்கள் இப்போ வேற ஒரு பக்கத்து ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் முதல் பார்த்தது வந்து இப்போ அந்த சீசனுக்கு கொஞ்சம் அதில் காயல் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அதிபர் ஒரு ஆளினுடைய தோட்டத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம் பாருங்க. இதில் வந்து பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது, பூவெல்லாம் பூத்துருக்குது. இதில் வந்து ஒரே இருட்டாக தான் கிடக்கு இந்த இடத்துக்கு வந்தால். ஏனெண்டா ஃபுல்லாக மரங்கள் தான், முருங்கை மரங்கள் பாருங்க, சோழியாக கிடக்கு. அப்படியோ இப்போ இப்போ தான் காயல் பிடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ கிலோ 400 அப்படி போகுது என்ன சார்? 400 500 கிட்ட போகுதா? இப்போ பூவில் பாருங்க.
பழைய மாதிரி இருக்கு. போன நல்ல
ஏன் சார் இந்த முறை அப்படி இல்லை
இப்படித்தான் ஒரு நேரம் ஒரு மாதிரி.
சீசனுக்கு? இது பாருங்க, இப்போ சார்ன்ற தோட்டத்தில் இவ்வளோ இப்போ ஆரம்பத்தில் சும்மா கொஞ்சமாக ஆஞ்சிருக்கிறார். இப்போ
இதை கொண்டு வாங்க நீங்கள் வீட்டை.
ஐயோ
இந்தாங்க வீட்டை கொண்டு
சார், நீங்கள் கடைக்கு கொடுக்கும் எவ்வளோ கூட சார்? எனக்கு ஒரு 2 காய் காணும், 2 காய் காணும் சார்.
அப்போ இதை கொண்டு வீட்டை கொடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்து சமைச்சு சாப்பிடுங்க.
ம் நன்றி சார், நன்றி. இங்கே பாருங்க, நான் பாருங்க இப்போ என்னுடைய ஆரம்ப கால அதிபர் திரு மகேந்திரன் சார்ன்னு சொல்கிறாரு. சரி, நாகர்கோவில் மகாவித்தியாலயத்தில் முந்தி அதிபராக இருந்து ஒரு சிறப்பான மாணவ சமுதாயத்தை உருவாக்கின அதிபர். அந்த வகையில் அதிபர் இப்போ வந்து பென்ஷன் எடுத்துட்டார். இப்போ தோட்டம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அது வேற ஒரு தோட்டத்துக்கு பக்கத்தை வந்து நான் பிறகுதான் அறிஞ்சு நான் அதிபரும் தோட்டம் செய்கிறாருன்னு வந்து பார்த்தா ஒரே சோழியாக தான் கிடக்கு. நல்ல ஒரு பராமரிப்பில் அதிபர் இந்த மரங்கள் எல்லாம் அதாவது முருங்கை பயிர் செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க. அதை நல்ல செழிப்பாக கிடக்கு. இங்கே இவ்வளோ காயெல்லாம் இல்லை சார், இவ்வளோ காணும்.
நீங்கள் ஆயிட்ட கொஞ்சம்.
இங்கே பாருங்க, நல்ல சிறப்பாக இருக்குது பாருங்க, செழிப்பான தோட்டம் உண்டு.
இங்கே பார்த்தாலும் ஒரு முருங்கைக்காய் தான். இப்போ நல்ல சிறப்பாக விளைஞ்சிருக்குது. நீங்களும் சந்தர்ப்பம் கிடைச்சா முருங்கைக்காய் வாங்கணுமெண்டா நெல்லியடி சந்தைக்கு வந்தால் நல்ல தரமான முருங்கைக்காயெல்லாம் வாங்கலாம்.